இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் 7ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித மரிய தெரசியா தி சோப்பிரான் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மரிய தெரசியா தி சோப்பிரான்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித மரிய தெரசியா தி சோப்பிரான் தனது சிறு வயதிலிருந்தே இறைவன் மீது மிகுந்த பக்தியுடையவராய் ஏழைகளுக்கு உதவும் மனப்பான்மையோடு வளர்ந்து வந்தார். தனது 21ஆம் வயதிலிருந்து அன்னை மரியிடம் கற்பு என்னும் வார்த்தைப்பாட்டை அர்ப்பணித்து துறவற வாழ்வை வாழ்ந்தார். தன்னுடன் 14 இளம் பெண்களையும் சேர்த்து அனைவரும் ஒன்றாக ஒரே குழுமமாக வாழ்ந்து வந்தனர். பின்னர் இக்குழுவை நாளடைவில் பல இளம் பெண்கள் இனம் கண்டு தங்களையும் அக்குழுவோடு இணைத்து கொண்டனர். இளம் பெண்களின் எண்ணிக்கை அதிகரிக்கவே மரிய தெரசியா தி சோபிரான் தன் பிறந்த ஊரிலேயே ஒரு துறவற இல்லம் தொடங்கினார். இவ்வில்லத்தை இயேசு சபை சார்ந்த அருள் தந்தை மரிய ஆக்சிலியாதீஸ் என்பவர் உதவி செய்து ஆன்ம குருவாக பணியாற்றி வழிநடத்தி வந்தார். இவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஜெபித்து அன்னையின் அருளால் மரியன்னையின் உதவியாளர்கள் என்று தங்களின் சபைக்கு பெயர் சூட்டினர். இச்சபையினர் தேவையில் இருக்கும் மனிதர்களை இனம் கண்டு ஏழைகளை தேடி சென்று உதவி செய்து வந்தனர். இவர்களின் பணி சிறக்கவே 1868ஆம் ஆண்டு திருத்தந்தை 9ஆம் பயஸ் அவர்களால் முறையான துறவற சபையாக அங்கீகரிக்கப்பட்டது. இதன் பின் தன் 34ஆம் வயதில் அச்சபையின் முதல் சபை தலைவியாக மரிய தெரசியா தி சோபிரான் அவர்கள் பொறுப்பேற்று வழிநடத்தினார். அதன் பின் பல அவதூறுகளுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாக்கப்பட்டு பல்வேறு துன்பங்களை அனுபவித்தார். இதனால் 1873ஆம் ஆண்டு சபை தலைவி பதவியிலிருந்து தானே முன் வந்து விலகினார். அதன் பின் அச்சபையை விட்டே வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதனால் அச்சபையிலிருந்து வெளியேறி இயேசுவின் இறை இரக்கத்தின் கன்னியர்கள் என்ற சபையில் சேர்ந்து தான் இறக்கும் வரை அங்கேயே தன் வாழ்நாட்களை கழித்தார். இவ்வாறு ஏழை எளியவர்களை இனம் கண்டு அவர்களுக்கு பல்வேறு விதத்தில் ஊழியம் புரிந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் நாமும் ஏழை எளியவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.